PhanKK உங்களை வரவேற்கிறோம். ஒருவேளை நீங்க எங்களுடைய பங்குச்சந்தை அடிப்படைகள் பத்தின வீடியோக்களை இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. இன்னைக்கு நம்ம முதலீட்டு உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு கருவியை பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் பத்திரங்கள், அதாவது பாண்ட்ஸ்.
முதல்ல பத்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க கவர்மெண்ட்டுக்கோ இல்ல ஒரு பெரிய கம்பெனிக்கோ கடன் கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா பாண்ட்ஸை பத்தி மத்த எல்லாமே ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும்.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போமா? ரொம்ப நேரடியானதுதான். ஸ்டெப் ஒன், நீங்க பணத்தை கடனா கொடுக்கறீங்க. ஸ்டெப் டூ, அதுக்கு பதிலா அவங்க உங்களுக்கு ரெகுலரா வட்டி, அதாவது இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸ்டெப் த்ரீ, அந்த பாண்டோட காலாவதி, அதாவது மெச்சூரிட்டி முடிஞ்சதும் நீங்க கொடுத்த முழு பணமும் பத்திரமா உங்க கைக்கு திரும்பி வந்துரும். பாத்தீங்களா? ஒரு நிலையான கணிக்கக்கூடிய வருமானத்துக்கு இது ஒரு சூப்பரான வழி.
சரி, இதுல முதல் வகை என்னன்னு பாத்தீங்கன்னா கருவூல உண்டியல்கள். சுருக்கமா டி பில்ஸ்னு சொல்வாங்க. உங்க பணத்தை கொஞ்ச காலத்துக்கு, அதாவது ஷார்ட் டேர்ம்ல முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு அருமையான சாய்ஸ்.
ஏன் ஷார்ட் டேர்ம்னு சொல்றோம்னா இதோட முதிர்வு காலம் ரொம்பவே கம்மி. ஒன்னு தொண்ணூத்தோரு நாள், இல்லனா நூத்தி எண்பத்தி ரெண்டு நாள், இல்ல அதிகபட்சமா முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள். அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்க பணம் லாபத்தோட உங்க கைக்கு வந்துடும்.
டி பில்ஸ் வேலை செய்யற விதம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கானது. இதுல உங்களுக்கு நேரடியா வட்டி வராது. அப்புறம் எப்படி லாபம் கிடைக்கும்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க. நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு டீ பில்ல நீங்க தொண்ணூத்தி ஏழு ரூபாய்க்கு, அதாவது ஒரு தள்ளுபடி விலையில வாங்குவீங்க. அதோட காலாவதி முடிஞ்சதும் கவர்மெண்ட் உங்களுக்கு முழுசா நூறு ரூபாய் கொடுக்கும். இப்போ அந்த வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மூணு ரூபா, அதுதான் உங்களுடைய லாபம். சிம்பிள்.
சரி, அப்போ டி பில்ஸ் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்? முதல்ல இதுக்கு இந்திய அரசாங்கத்தோட நூறு சதவிகித உத்தரவாதம் இருக்கு. அதனால ஷார்ட் டேர்ம் முதலீடுகள்ல இதை விட பாதுகாப்பானது எதுவுமே இல்ல. ரெண்டாவது, இதுக்கு லிக்விடிட்டி அதிகம். அதாவது உங்களுக்கு அவசரமா பணம் தேவைப்பட்டா எப்ப வேண்டும்னாலும் இத சந்தையில வித்து பணமாக்கிக்கலாம். உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பணம் இருந்தா அதை சும்மா பேங்க்ல வைக்கிறதுக்கு பதிலா இதுல போட்டா நல்ல வருமானம் பார்க்கலாம். அதனாலதான் பெரிய வங்கிகள்ல இருந்து நம்ம ரிசர்வ் பேங்க் வரைக்கும் எல்லாரும் இதை நம்பி பயன்படுத்துறாங்க.
ஓகே, ஷார்ட் டேர்ம் பத்தி பார்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் லாங் டேர்ம் பக்கம் போலாம். நீண்ட கால முதலீடுகள்ல ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்கு. ஒன்னு அரசாங்க பத்திரங்கள், இன்னொன்னு கார்ப்பரேட் பத்திரங்கள்.
இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? முதல் வித்தியாசம் இதை யார வெளியிடுறாங்கன்றதுதான். அரசாங்க பத்திரங்கள் பேர்லயே இருக்கு, நம்ம இந்திய அரசாங்கம் வெளியிடுறது. ஆனா கார்ப்பரேட் பத்திரங்களை பெரிய பெரிய தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் அவங்களுடைய பிசினஸ் தேவைகளுக்காக வெளியிடுவாங்க.
அப்போ இதுல எதை தேர்ந்தெடுக்கிறது? பாருங்க, உங்க குறிக்கோள் ரொம்ப பாதுகாப்பான நிலையான ஒரு வருமானம், அதுவும் நீண்ட காலத்துக்கு வேணும்னா கண்ணை மூடிட்டு அரசாங்க பத்திரங்கள்ல முதலீடு பண்ணலாம். ஆனா எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுல பிரச்சனை இல்ல, ஆனா வருமானம் அதிகமா வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப கார்ப்பரேட் பத்திரங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். இதுதான் ரிஸ்க் வெர்சஸ் ரிவார்டு.
ஆனா கார்ப்பரேட் பத்திரங்கள்ல ரிஸ்க் இருக்குன்னு சொன்னேனே, அந்த ரிஸ்கை எப்படி அளவிடுறது? அதுக்கு தான் கிரெடிட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ட்ரிபிள் ஏ, அதாவது ட்ரிபிள் ஏ ரேட்டிங் இருந்தா அது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது, கிட்டத்தட்ட அரசாங்க பத்திரம் மாதிரி. ஆனா ரேட்டிங் குறைய குறைய, உதாரணத்துக்கு பிபிபிக்கு கீழே போயிடுச்சுன்னா ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க ரிஸ்க் அதிகமா இருக்கோ அங்கதான் வட்டியும், அதாவது வருமானமும் அதிகமா இருக்கும்.
சரி வாங்க, இதுவரைக்கும் நாம தனித்தனியா பார்த்த எல்லாத்தையும் இப்போ ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான படமா பார்க்கலாம்.
டாக்ஸ் விஷயத்த ரொம்ப சிம்பிளா பாத்துடலாம். டி பில்ஸ் மூலியமா வர்ற லாபம் உங்க வருமானத்தோட சேர்ந்து நீங்க எந்த இன்கம் ஸ்லாப்ல இருக்கீங்களோ அதுக்கேத்த மாதிரி வரி விதிக்கப்படும். கவர்மெண்ட் பாண்ட்ஸ் மற்றும் கார்ப்பரேட் பாண்ட்ஸ்ல இருந்து வர்ற வட்டிக்கும் இதே கதை தான். இத பத்தி இன்னும் விளக்கமா எங்களுடைய P H K K tax சீரீஸ்ல நாங்க சொல்றோம்.
இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த டேபிள் நாம பேசின எல்லாத்தையும் ஒரே இடத்துல அழகா தொகுத்து காட்டுது. ஒரு நிமிஷம் பாருங்க. டி பில்ஸ் எதுக்கு? ஷார்ட் டேர்ம். அரசாங்க பத்திரங்கள் லாங் டேர்ம் பாதுகாப்பு. கார்ப்பரேட் பத்திரங்கள் அதிக வருமானம். யார் வெளியிடுறாங்க, எவ்ளோ காலம், ரிஸ்க் எவ்ளோ, வரி எப்படி, எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்க இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு பாண்ட்ஸை பத்தி ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த அறிவை வச்சுக்கிட்டு உங்க முதலீட்டு பயணத்துல அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கலாம்னு யோசிக்கலாமா?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாம இப்ப பார்த்தோமே அந்த டி பில்ஸ், அதுல வெறும் ஆயிரம் ரூபாயிலிருந்து நீங்க முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுவும் முழு அரசாங்க பாதுகாப்புத்தோட. ஆமாங்க, முதலீடு செய்யறது இப்போ அவ்ளோ சுலபம்.
இது மட்டும் இல்ல, எங்களோட அடுத்த வீடியோல வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தங்கத்துல எப்படி முதலீடு செய்யறதுன்னு கத்துக்க போறீங்கன்னு சொன்னா நம்புவீங்களா?
இன்னொரு விஷயம், நீங்க இந்தியால இருந்தபடியே அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியான்னு உலக சந்தைகள்ல முதலீடு பண்ண முடியுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
PhanKKல நாங்க எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க செய்யக்கூடியதுலயே சிறந்த முதலீடா எது தெரியுமா? அது உங்க மேல நீங்க பண்ற முதலீடு தான். அதாவது கத்துக்கிறதுல. ஏன்னா அறிவு தான் பணத்தை விட வேகமா பெருகும்.
அதனால தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. எங்க அடுத்தடுத்த வீடியோக்கள்ல கோல்ட் மற்றும் சில்வர் இடிஎஃப்ஸ், இண்டெக்ஸ் இடிஎஃப்ஸ், துறை சார்ந்த இடிஎஃப்ஸ், அப்புறம் நாம இப்போ பேசின குளோபல் இடிஎஃப்ஸ் பத்தி எல்லாம் ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். உங்க நிதி அறிவை வளர்த்துக்க PhanKK எப்பவுமே உங்க கூட இருக்கும்.